கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு நூற்றுவர் தலைவர். இந்த கிளைமாக்ஸை நாம் பார்க்கின்ற பொழுது, ரெண்டு பேருடைய சந்திப்பை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் யாரையுமே எடுத்த உடனே சுகம் கொடுத்துட மாட்டார். அவர்களுடைய உள்ளங்களை பார்ப்பார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்வார். ஏனென்றால் அவர் கடவுள். ஒரு மனிதன் எந்த மனநிலையோடு தன்னிடம் வருகிறான் என்று அவருக்கு நன்றாக தெரியும். எனவே தான் அந்த நூற்று ஒரு தலைவனுடைய அந்த வார்த்தையிலே அவருக்கு தெரிகிறது, இந்த மனிதன் ஆழ்ந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இயேசுவிடம் சென்றால் என் பையன் நலமடைவான் என்ற நம்பிக்கையோடு இந்த நூற்றுவர் தலைவர் என்னிடம் வந்திருக்கிறார். எனவே க கடவுள் இயேசு நினைக்கிறார், இப்படிப்பட்ட ஒருவருக்கு தான் நாம் சுகம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கிளைமாக்ஸில் நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையும் அந்த நூற்றுவர் தலைவனுடைய ஒரு தாழ்மையான நம்பிக்கையான நம்பிக்கையோடு கூடிய ஜெபமும் அங்கே இணைவதால் ஆண்டவர் சுகம் பெறுக என்று அந்த வார்த்தையின் வழியாக அந்த ப அந்த முடக்குவாத பையனுக்கு சுகம் கொடுக்கிறார். இதே போல் நம்ம இறைவார்த்தையிலே நம்ம நிறைய பார்க்கிறோம். ஒருவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான், இயேசுவே தாவீதின் மகனே, என்மேல் இரக்கமையும் இரக்கமையும் என்று கத்துகின்ற பொழுது ஆண்டவர் உண்மையாகவே அவன் நம்பிக்கையோடு கூப்பிடுகிறான், விசுவாசத்தோடு என்னை கூப்பிடுகிறான் என்று அவர் உணர்ந்து அவனிடம் சென்று நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்போ அவனுடைய தாழ்மையான ஜெபமும் ஆண்டவர் சொல்லுகின்ற என்ன செய்ய வேண்டும் உனக்கு என்று சொல்லுகிற அந்த வார்த்தையும் இணைகின்ற பொழுது, நான் பார்வை பெற வேண்டும் அவர் என்று சொல்லுகின்ற பொழுது அவன் அங்கே அவன் பார்வை பெற்று நம்பிக்கையை, அந்த நம்பிக்கையின் வழியாக அவன் பார்வை பெற்று சொல்லுகிறான். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே போல தான் எல்லா கிளைமாக்ஸும். அதனால தான் மூன்று அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு எண்ணாக கிறிஸ்தவத்தில் இருக்கிறது. மூன்று என்றால் அது முழுமையை குறிக்கிறது. இப்போ நீங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க, ஆண்டவரை பார்க்குறீங்க, நீங்களும் நம்பிக்கையோடு வர்றீங்க. அந்த ரெண்டு நம்பிக்கையும் இணைந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் அவருடைய எல்லா அதிசயங்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டு போகின்ற பொழுதுதான் அதுக்கு முழுமையான ஒரு வடிவம் இருக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த நூற்றுவ தலையிடம் இருந்த அதே நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களுக்கும் இருந்தால் ஆண்டவர் உங்களை சந்திப்பார், உங்களுடைய கா ஜபங்களை கேட்பார். அது என்னது? இது அந்த நூற்றுவர் தலைவன் தன்னுடைய ஜெபத்தின் வழியாக ஜெபித்தான். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து சொன்னான். ஆண்டு பெருசாக ஒன்றும் சொல்லலை, என்னுடைய இல்லத்துக்குள் வர நான் தகுதியற்றவனாக இருக்கிறேன். என்றைக்கு ஒரு மனிதர் நான் தகுதியற்றவன் என்று உணர்ந்து விட்டார்களோ, ஆண்டவருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தி அங்கே அதிசயங்கள் அற்புதங்கள் பிறக்கின்றன. எனவே ஆண்டவர் நம்மளுடைய உள்ளத்தை பார்க்கிறார், நம்மளுடைய வேறு எதையுமே பார்ப்பது கிடையாது. ஆண்டவர் இவன் எந்த உள்ளத்தோடு என்னை அணுகுகிறான் என்று தான் ஆண்டவர் நம்மிடம் பார்க்கிறார். எனவே நாமும் அந்த நூற்றுவர் தலைவரை போல தாழ்மையோடு முழு நம்பிக்கையோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் அவரை அணுகுகின்ற பொழுது அவர் நம்மிடம் என்ன வேண்டும் என்று கேட்டு நமக்கு எல்லா அதிசயங்களையெல்லாம் அற்புதங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த நூற்றுவர் தலைவரை போல ஆண்டவரிடம் தாழ்மையோடு ஜெபித்து ஆண்டவருடைய அற்புதங்களையெல்லாம் அதிசயங்களையெல்லாம் பெற்றுக்கொள்ள முயற்சி எடுப்போம். ஆமென்.